பாண்டவர்கள் ஐவரும் காட்டில் வனவாசம் இருந்த காலத்தில் துரியோதனின் அரண்மனைக்கு துருவாச முனிவர் தனது சீடர்களுடன் வந்தார். அவர் மிகுந்த கோபம் உடையவர். அவரது சினத்துக்கு ஆளானால் துன்பப்பட நேரிடும் என்று பயந்த துரியோதனன் துருவாச முனிவரையும் அவரது சீடர்களையும் வரவேற்று சிறப்புடன் கவனித்தான். அவனது உபசரிப்பில் மகிழ்ந்த முனிவர், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். பாண்டவர்கள் முனிவரின் கோபத்துக்கு ஆளாக வேண்டும் என்று நினைத்த துரியோதனன், சுவாமி, நீங்கள் எனது அரண்மனைக்கு வந்து சிறப்பித்தது போல் எனது சகோதரர்கள் காட்டில் இருக்கிறார்கள். அவர்களிடமும் சென்று நீங்கள் சிறப்பிக்க வேண்டும். அதுவும் பாஞ்சாலி உணவு சமைத்து அனைவருக்கும் போட்டு விட்டு ஓய்வாக இருக்கும் வேளையில் என்று கேட்டான். முனிவரும் அப்படியே செய்கிறேன் என்று கூறிவிட்டு தன் சீடர்களுடன் காட்டிற்கு சென்றார். பாண்டவர்களும் முனிவரையும் அவரது சீடர்களையும் எதிர்கொண்டு அழைத்தனர். முனிவர் தான் ஆற்றில் குளித்து விட்டு வருவதாகவும் அதற்குள் உணவு தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் கூறிவிட்டு தனது சீடர்களுடன் சென்றார். பாஞ்சாலி கவலையானாள். தர்மன் செய்த தவத்தினால் சூரியன் அளித்த அட்சய பாத்திரத்தை வைத்துதான் அவர்கள் உண்டு வருகிறார்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும்தான் அவற்றிலிருந்து உணவு பெறலாம். அப்படி அன்றைய தினத்துக்கான உணவை எடுத்து உண்டாகி விட்டது. இப்போது முனிவர் வந்திருக்கிறார். அவருக்கும் அவரது சீடர்களுக்கும் எப்படி உணவளிப்பது என்று வேதனைப்பட்டாள். அந்த நேரத்தில் மிக்க பசிக்கிறது என்று சொல்லியபடியே கண்ணன் பாஞ்சாலியிடம் வந்தார். ஐயோ, இதென்ன சோதனை என்று மேலும் மனம் கலங்கினாள். எல்லாம் அறிந்த கண்ணன் அட்சய பாத்திரத்தை எடுத்து வருமாறு கூறினார். அந்த பாத்திரத்தை பாஞ்சாலி சரியாக கழுவாமல் விட்டிருந்தாள். அதனால் ஓரிரு சோற்று பருக்கையும் கீரையில் மிகச் சிறிய துண்டும் அதில் ஒட்டிக்கொண்டிருந்தது. அதை இது எனது பசியை போக்கும் என்று கூறிக்கொண்டே வாயில் போட்டு கொண்டார். பீமனை அனுப்பி ஆற்றில் குளிக்கச் சென்ற முனிவர் அவரது சீடர்களையும் விருந்துக்கு அழைத்து வருமாறு கூறினார். பீமனும் அவ்வாறே ஆற்றங்கரைக்கு சென்றான். அங்கே முனிவர் அவரது சீடர்கள் அனைவரும் விருந்துண்ட களைப்பில் ஏப்பம் விட்டுக்கொண்டு இருந்தனர். நாமோ தர்மனிடம் உணவு தயார் செய்து வைக்கச் சொல்லி விட்டு வந்தோம். ஆனால் இப்போது வயிறு நிறைந்து பொறுக்க முடியாமல் இருக்கிறது. இந்த நிலையில் அங்கு எப்படி செல்வது என்று யோசித்த முனிவர் பீமனை பார்த்ததும், நாங்கள் அனைவரும் சாப்பிட்டாயிற்று. அதனால் உங்கள் குடிலுக்கு வந்து சாப்பிட முடியாது. மன்னிக்க வேண்டும் என்று தருமனிடம் சொல்லிவிடு என கூறிவிட்டு தன் சீடர்களுடன் நாட்டிற்கு பயணமானார். கண்ணன் திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்று. ஒரு பருக்கை சோற்றை உண்டு முனிவர்கள் அவரது சீடர்களின் பசியை போக்கிய கண்ணன் தனது தங்கை பாஞ்சாலியின் கஷ்டத்தையும் போக்கினான்.
கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து ஷேர் செய்யுங்கள். இன்னும் பல ஆன்மீக கதைகளும் தெய்வீக அதிசயங்களும் கேட்க நம்முடைய சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் ஐ அழுத்தவும். நம்பிக்கையுடன் இருங்கள்.